அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் Tamilanmann ஊடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வாரம் பரபரப்பாக உலக அரங்கே வைத்து கொண்டிருக்கின்ற ஒரு செய்தியை பற்றி தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அமெரிக்க நீதித்துறையினால் F B I என்று சொல்லப்படுகின்ற நீதித்துறையினால் வெளியிடப்பட்டு பட்ட Epstein files என்று சொல்லப்படுகின்ற அந்த ஃபைல் சம்பந்தப்பட்டதாகவே இருக்கின்றது. புதிதாக எமது சேனலை பார்க்க விரும்புபவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கும் ஒரு உற்சாகமாக இருக்கும். ஆமாம் நண்பர்களே, வாங்க பதவிக்குள்ளே போகலாம். ஜெஃப்ரி எப்ஸ்டைன் அண்ட் ஃபைல்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஃபைல்ஸ், அதாவது அமெரிக்க குற்றப்புலனாய்வு பிரிவினரால் F B I என்று சொல்லப்படுகின்ற அந்த பிரிவினரால் இரண்டு முறை இந்த அறிக்கைகள் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதாவது மொத்தமாக அறுபது லட்சம் ஆறு மில்லியன் இந்த அறிக்கையிலே அரைவாசி முப்பத்தி ஐந்து மில்லியன் அறிக்கைகள் வெளியிடப்பட்டுள்ளது. அது ரெண்டு கட்டமாக வெளியிடப்பட்டது. முதலாவது கட்டமாக டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி ஒரு ஒரு தொகுதியும், இரண்டாம் கட்டமாக முப்பதாம் தேதி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழு கூடுதலான தொகுதியும் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த முப்பத்தி அஞ்சு லட்சம் அறிக்கையிலே ஒரு லட்சத்தி எண்பத்தி எண்பதனாயிரத்துக்கு மேற்பட்ட புகைப்படங்களும் இருபது இருபதாயிரம் மேற்பட்ட வீடியோக்களும் இதில் அடங்குதல் அடங்குகின்றது. இது மொத்தமாக அங்கே அதாவது ஒரு சிறு பிள்ளைகளை, பதினெட்டு வயது நிரம்பாத பெண் குழந்தைகளை இந்த உலகத்திலே பெரிய பெரிய அரசியல்வாதிகள், பெரிய ஜாம்பவான்கள், பணக்காரர்கள், விவிஐபிகள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மனித மிருகங்கள், புகழ்பெற்ற மனிதர்கள் எல்லாரும் தங்களுடைய காம லீலைகளை இந்த குழந்தைகளை கொண்டு தீர் தீர்த்து கொண்ட அந்த நிகழ்வு இந்த எப்ஸ்டைன் என்ற ஒரு மனிதனால் வந்து முழுக்க முழுக்க அதை வந்து ஒரு கோப்பாக தனது சுயநலத்துக்காக அவர் அந்த கோப்புகளை அறிக்கையிட்டாலும் பாதிப்பை இந்த உலக அரங்கிலே பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. இன்னும் இதிலே வெளிவர வெளிவராத பல அறிக்கைகள் பல கிட்டத்தட்ட முப்பது லட்சத்துக்கிட்ட அறிக்கைகள் வெளி இன்னும் வர வெளிவரவில்லை. இந்த அறிக்கைகள் என்ன இருக்கின்றது என்று யாருக்குமே இன்னும் தெரியவில்லை. ஆகவே மொத்தத்திலே அறுபது லட்சம் அறிக்கையிலே அரைவாசி வெளியாகியுள்ளது. இந்த அறிக்கைகளின்படி நாங்கள் பார்க்க போகின்றோம் என்னவென்று சொன்னால், என்ன நடந்தது, எப்படி நடந்தது என்று முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். எப்ஸ்டைன் என்று சொல்லப்படுகிற இந்த மனிதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு அமெரிக்காவிலே நியூயார்க் நகரிலே பிறக்கின்றான். இவன் பிறந்து தனது வாழ்க்கையிலே கணித ஆசிரியராக தனது பணியை துவங்குகின்றான். துவங்கி சிறு காலத்திலேயே அவன் நியூயார்க்கிலே வாழ்ந்து கொண்டு சிறு காலத்திலேயே தனது பணங்களை எவ்வாறு உழைத்தான், எப்படி உழைத்தான் என்று தெரியவில்லை. பல பல கோடிகள், மில்லியன் அண்ட் பில்லியன் என்று சொல்லப்படுகின்ற பணங்களை அவன் பிரட்டுகின்றான். பிரட்டி கொண்டு அமெரிக்காவில் புளோரிடா என்ற மாநிலத்திலும் நியூயார்க் என்ற மாநிலத்திலுமே இரண்டு மாளிகைகளை உருவாக்கி அங்கே அவன் அந்த இவ்வாறான பதினெட்டு வயது நிரம்பாத பதிமூன்று பதினாலு பதினைஞ்சு வயது நிரம்பாத அந்த பிள்ளைகளை கடத்தி அல்லது அவர்களுக்கு ஆசை காட்டி பணத்தாசை அது இதண்டு எல்லாவற்றையும் காட்டி அந்த பிள்ளைகளை கொண்டு போய் அந்த பங்களாவிலே அவன் அந்த வயது வந்த பணக்கார பதவி மிக்க பல மனிதர்களை அவன் மனிதர்களின் காமவெறிகளுக்கு இந்த பிள்ளைகளை பயன்படுத்தி தனது பணத்தை செ உழைத்து கொண்டான் என்பதுதான் இதில் உண்மை. இவனுக்கு உடந்தையாக லண்டனை பிறப்பிடமாக கொண்ட வெல் மக்ஸ் என்று சொல்லப்படுகிற ஒரு பெண் அவனுடைய ஒரு கேர்ள் ஃப்ரெண்டாக பல காலம் அவனுடன் இருந்து முகாமைத்துவத்தை அவள் தான் செய்து கொண்டு இந்த பிள்ளைகளை ஒழுங்குபடுத்தி இந்த பெரிய மனிதர்களுக்கு, பெரிய மனிதர்கள் என்று சொல்லப்படுகின்ற மனித மிருகங்களுக்கு வந்து இந்த பிள்ளைகளை உணகாம வரிகளுக்கு உணவாக கொடுத்து இந்த தனது தங்களது வருமானத்தை உயர்த்தி கொண்டார்கள். இந்த வகையிலே தான் இந்த இவனுடைய உழைப்புகள் மேலோங்கி போக போக இவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஒரு தீவொன்றை வாங்குகின்றான். வட அமெரிக்காவுக்கும் தென் அமெரிக்காவுக்கும் இடையிலே கிழக்கு பக்கத்திலே இருக்கின்ற கியூபா அந்த இடங்களுக்கு அருகாமையிலே ஒரு தீவொன்றை வாங்குகின்றான். அந்த தீவுக்கான பெயராக கிரேட் சென்ட் ஜேம்ஸ் என்று சொல்லி அதுக்கு ஒரு பெயரையும் வைத்து அதிலே ஒரு பங்களாவை கட்டி அந்த தீவிலே, தீவென்றால் சுற்றி கடல், அது யாருமே போக முடியாத ஒரு இடம், அது விமானத்தினூடாகவோ கப்பல் போட்டுகளூடாகவே அதில் பயணிக்க முடியும். அவ்வாறான இடத்தை தெரிவு செய்து அந்த அந்த பங்களாவிலே இவ்வாறான சிறு பிள்ளைகளை கடத்தி அல்லது பணத்தாசையை காட்டி பல விதமான ஆசைகளை காட்டி மசாஜுக்காக அந்த பிள்ளைகளை அங்கே கூட்டி சென்று அவங்க வைத்துக்கொண்டு இந்த உலக அரங்கிலே புகழ்பெற்ற பெரிய படித்த நல்லவர்கள் என்று மூடிகளை அணிந்து கொண்டிருக்கின்ற பெரிய மனிதர்களை அங்கே வரவழைத்து அங்கே தினமும் பாட்டிகள் ஆட்டம் பாட்டம் என்று சொல்லி அங்கே சகல விதமான அந்த பங்களாவிலே முழுக்க எல்லாம் நட நடத்தப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இன்னொரு தீவை, அந்த தீவுக்கு கீழவே இன்னொரு தீவு வாங்குகின்றான். லிட்டில் சென்ட் ஜேம்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த தீவையும் வாங்கி அவன் அந்த தனது அந்த மாமா வேலையை என்று தான் வெளிப்படையாக சொல்ல வேணும், அந்த மாமா வேலையை பெரிதாக்கி கொண்டே சென்று கொண்டு சென்றான். இந்த வகையிலே தான் இந்த இந்த மாளிகைகளுக்கு இந்த பங்களாக்களுக்கு வருகின்ற இந்த உயர்மட்ட மனிதர்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த மனிதர்கள் அந்த குழந்தைகளுடன் இந்த சின்ன பிள்ளைகளுடன் எவ்வாறு நடந்து கொண்டார்கள், எப்படி நடந்து கொண்டார்கள் எல்லாவற்றையும் இவர்களுக்கு தெரியாமல் பல வீடியோக்களாகவும் பல புகைப்படங்களாகவும் பதிவு செய்ய செய்து வைத்து விட்டான். அதனை அதை விட இவர்கள் இந்த யார் யார் என்ன அவனுடைய ஃப்ளைட்டில் வாரவர்கள் வந்தார்கள் போனார்கள், போட்டில் வந்தார்கள் போனார்கள் என்ற முழு பதிவையும் எடுத்து வைத்துக்கொண்டன். இவனோட தொடர்பு கொண்ட அனைவரும் பெரிய மனிதர்களும் இமெயில் ஊடாகவோ அந்தந்த எந்தெந்த துறைகளிலே தொடர்பு கொண்டார்களோ அந்தந்த துறைகளிலே தொடர்பு வைத்திருந்த அனைத்தையுமே அவன் ஒரு அறிக்கைகளாக சேர்த்து வைத்தான். கிட்டத்தட்ட அறுபது லட்சம் அறிக்கைகள் இந்த எஃபிஐயால் வெளியிடப்பட்டது என்று சொன்னால் அவன் எவ்வளவு எத்தனை லட்சம் டாக்குமெண்ட்டுகளை அவன் சேகரித்து வைத்திருப்பான். ஏனென்று சொன்னால் அவன் தனது பாதுகாப்பு ஒரு சட்டத்துக்கு புறம்பான சின்ன பிள்ளைகளை வைத்து கொண்டு செய்யப்படுகின்ற இந்த தொழிலை அவன் வந்து ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் தான் மாட்டுவான் என்று தெரிந்து அதிலிருந்து தப்ப வேணும் என்றதற்காக இவ்வாறான இந்த ஆட்களுக்கு தெரியாமல் இந்த டாக்குமெண்ட்டுகள் எல்லாத்தையும் பாதுகாப்பாக சேமித்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஒரு தடவை இவனை கைது செய்யப்படு செய்யப்படுகின்றான். இந்த பெற்றோர்கள் குழந்தைகள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் பொது காவல்துறையிலே போய் முறைப்பாடுகளை பல முறைப்பாடுகள் செய்யப்படும் போது இவன் கைது செய்யப்பட்டு சிறுகாலம் ஜெயிலிலே இருந்து மீண்டும் விடுதலையாகின்றான். ரெண்டாம் முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இவ்வாறான பெற்றோர்கள் குழந்தைகள் மீண்டும் பல வேறு வழக்குகளை இவன் மீது காவல்துறையிலே பல விசாரணைகளுக்கு வழக்குகளை தெ தெரிவிக்கிற வழக்கு குற்றங்களை சாட்டும் போது மீண்டும் அவன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கைது செய்யப்பட்டு தற்காலிகமாக சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருக்கின்ற காலத்திலே அவன் மரணம் அடைகின்றான். ஆனால் தற்கொலை என்று சொல்லி இந்த ஃபைல்களை மூடுகின்றார்கள். உண்மையிலே எங்களை பொறுத்தளவிலேயே நாங்கள் இதை பார்க்கின்றோம். என்னவென்று சொன்னால், ஒரு மனிதன் இவ்வாறான மனிதன் நான் நினைக்கின்றோம் இவன் இன்னும் வேறு வேறு ஏதாவது தொழில்களிலேயோ அல்ல தனது தொழிலை விரிவுபடுத்தும் நோக்கத்துடன் அல்லது வேறொரு தீவுகளை வாங்கும் நோக்கத்துடனேயோ என்னவோ தெரியவில்லை, இந்த பிரபல்யங்களிடம் மிரட்டி இந்த டாக்குமெண்ட்டுகளை காட்டி மிரட்டி பணங்களை கேட்டிருக்க கூடும் அல்லது ஏதாவது ஒன்றை கேட்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே சக்தி வாய்ந்த இந்த பெரிய மனிதர்கள் என்று சொல்லப்படுகிறார்கள் இவனை வைத்திருந்தால் இனி தங்களுக்கு கஷ்டம், இந்த தங்களுடைய தங்களுடைய முழு தங்களுடைய வாழ்க்கைக்கு இவன் இருப்பது பெரும் இடைஞ்சல், அதை விட இவருடைய ஆதாரங்கள் இதுகளெல்லாம் இருப்பதை அறிந்திருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை இவனை வைத்து இருக்கக்கூடாதுன்றதற்காக இவனை ஏதாவது செய்திருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் கூட இருக்கின்றது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அது ஒரு கெட்ட மனிதன், உண்மையிலே சாக வேண்டியவன் செத்தது உண்மையிலே பலருக்கு ஒரு விடிவை தரக்கூடிய நிகழ்வு தான் அது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இதனைத் தொடர்ந்து அடுத்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இவருடைய அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் என்று சொல்லப்படுகின்றவளும் கைது செய்யப்பட்டு இருபது ஆண்டுகள் சிறை சிறை அதாவது தீர்ப்பு வழங்கப்பட்டு இருபது ஆண்டுகள் ஜெயிலே அவருடைய வாழ்க்கை போய்கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே தான் உண்மையிலே நாங்கள் பார்க்க வேண்டியது இதிலே இதில் முக்கியமாக Donald Trump, Bill Clinton, Bill Gates, லண்டன் அரச குடும்பத்தைச் சேர்ந்த
பிரின்ஸ் ஆந்த்ரோ.
இவ்வாறு பலர் வந்து இதில் வந்து மாட்டியிருக்கணும். ஆக மேலும் உயர் மட்டத்திலேயே பெரிய மாட்டியிருக்கணும். ஆனால் அவர்களை கேட்கும்போது அவர்கள் இதுக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என்று தான் எல்லாரும் சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் இந்த லண்டன் உயர் குடும்பத்தைச்
பிரின்ஸ் ஆந்த்ரோ என்பவர்.
சேர்ந்தவர் மாட்டின போது அதை அந்த பெண் அவர் அவர் ஒரு பெண் ஒரு பெண்ணை வந்து மூன்று தரம் தன்னை பாலியல் ரீதியிலே துன்புறுத்தினவர் என்ற ஒரு ஒரு குற்றச்சாட்டை வை வைக்கப்பட்ட போது அவர் அதற்கு மறுத்திருந்தார். அந்த பெண்ணும் கால் ஒரு அந்த குற்றச்சாட்டை வைத்து சிறு காலத்திலேயே தனது வீட்டிலேயே இறந்து கிடந்திருந்தார். அதற்கு காரணம் அவர் ஒரு தனது மன அழுத்தத்தினால் இறந்திருக்கலாம் என்று கூறப்பட்டது. அதுவும் ஒரு ஒரு விதத்திலே ஒரு சாட்சியத்தை அளிக்கும் முற முகமாகவே அதுவும் ஒரு இருந்தது. இவ்வாறான உண்மையிலே மக்கள் நாங்கள் இதை பார்க்க வேணும். என்னென்னு சொன்னால், ஒருதன் உழைப்பு தன்னுடைய சாதாரண உழைப்பை விட திடீரென்று பல கோடிகள் பல லட்சங்கள் தனக்கு வருகுதண்டு உழைப்பு இல்லாமல் வருகுதன்று சொல்லி ஒருதன் உழைக்கின்றான் என்று சொன்னால் உண்மையிலே இன்னொருதனை வ வருத்தி அல்லது இன்னொருதனை ஏமாற்றி இன்னொருதனை பொய் சொல்லித்தான் அந்த பணங்கள் வருகின்றது. அவ்வாறான பணங்கள் எப்படி நிலைக்கும், எந்த அளவுக்கு நிலைக்கும் என்று யாருக்குமே தெரியாது. ஆனால் இவனுடைய எடுத்துக்காட்டு அனைவருக்கும் விளங்கி கொள்ளும். ஏனென்று சொன்னால் உண்மைக்கு புறம்பாக நீதிக்கு புறம்பாக வரும் வருகின்ற அனைத்துமே நிலைக்காது. அது யாரும் அனுபவிக்க முடியாமல் போகின்ற அந்த நிலைமைதான் உருவாகும். இவ்வாறானவர்கள் உலகம் முழுக்க பரந்து வாழ்கின்றார்கள். பணம் சம்ம பணம் சம்பந்தமாகவோ அல்லது இவ்வாறான சிறுவர்கள் சிறுவர் துஷ்பிரயோகங்கள் சம்பந்தமாகவோ இவ்வாறானவர்கள் பணங்களை சேர்க்கின்ற மூ நூ பணங்களை சேர்ப்பது மட்டுமே குறிக்கோளாக கொண்டு மற்றவர்களுடைய எந்த விதமான ஒரு மற்றவர்களை பற்றி எதையுமே சிந்திக்காமல் செயற்படுகின்ற இவ்வாறான மனிதர்களை இனம் காண்பது சரியான கடினம். ஆகவே மக்களை நாங்கள் அனைவரும் பாதுகாக்க பாதுகாப்பாக இருக்க வேண்டும். தொடர்ந்தும் இன்னொரு பதிவிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.